ஓம் சாந்தி. இந்த பிறவியின் பாவங்களிலிருந்து லேசாவதற்காக தந்தையிடம் நான் உண்மையை கூறுகின்றேன். மேலும் முற்பிறவியின் விகர்மங்களை யோக அக்னியினால் நான் அழிக்கின்றேன். நான் நினைவு யாத்திரையிலிருந்து நிச்சயமாக தூய்மையாக மாறுகின்றேன். நான் தூய்மையாக மாறுவதற்கான கவலை கொள்கின்றேன். ஏனெனில் இதுதான் முக்கியமான பாடமாக இருக்கின்றது. தூய்மையாக மாறக்கூடிய குழந்தையாகிய நான் தந்தையின் தொண்டனாக மாறுகின்றேன். நாம் நம்முடைய யோக சக்தியால் உலகத்தை தூய்மையாக மாற்றி தூய்மையான ராஜ்யத்தை உருவாக்குகின்றோம். முதலில் நம்மை தூய்மையாக்கிக் கொள்கின்றோம். நாம் இங்கே தந்தையிடம் புத்துணர்வு அடைவதற்காக வருகின்றோம். முட்டாளாக நாம் இருந்தோம். பின்னர் உலகிற்கு எஜமானனாக ஆகின்றோம். தந்தைதான் சத்தியமானவர். அவர் நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான உண்மையான கதையை சொல்கின்றார். தந்தை நம்மை நரனிலிருந்து நாராயணனாக மாற்றுவதற்காக ராஜயோகத்தை கற்பிக்கின்றார். ஒவ்வொரு நொடியும் இந்த முழு நாடகமும் சுழன்று கொண்டிருக்கின்றது. ஒரு நொடி போன்று இன்னொரு நொடி இருக்காது. இப்பொழுது நாம் நம்முடைய ஆயுள் குறைவதிலிருந்து தடுக்கின்றோம். மேலும் யோகத்தால் ஆயுளை அதிகரிக்கின்றோம்.
தந்தையை நினைவு செய்ய செய்ய பாவங்கள் நீங்கிக் கொண்டே போகின்றன. இந்த நேரத்தில் எது நடக்கின்றதோ அவைகள் பண்டிகைகளாகின்றன. நாம் தூதுவர்களாக இருக்கின்றோம். ஆகையால் எங்கு சென்றாலும் நாம் புரிய வைக்க முடியும். தந்தையின் அறிமுகத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்றோம். பரலோக தந்தையிடம் 21 பிறவிகளுக்கு எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கின்றது. இந்த சங்கமயுகத்தில் நமக்கு ஆஸ்தி கிடைக்கின்றது. பிறகு அதை 21 தலைமுறைக்கு பல பிறவியாக நாம் ஆட்சி செய்கின்றோம். நாம் உறுதியான நிச்சய புத்தி உடையவராக இருப்பதால் நமக்கு எந்த சந்தேகமும் எழுவதற்கான விஷயம் இல்லை. தந்தையிடம் உள்ள ஞானம் நமக்குள்ளும் இருக்கின்றது. தந்தை நமக்கு நினைவு யாத்திரையில் நினைவு செய்வதற்கான உதவி செய்கின்றார், இருக்க உதவி செய்கின்றார். நாம் இந்த நினைவின் மூலம் முழு உலகத்தையும் தூய்மையாக ஆக்குகின்றோம். தந்தை முழு உலகையும் தூய்மையாக்குவதற்காக வந்திருக்கின்றார். முழு உலகையும் தூய்மையாக்குவதற்காக சக்தி கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் தந்தையின் ஸ்ரீமத்தினால் நம்முடைய யோக பலத்தினால் நமக்காக ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே நமக்கு போதை அதிகரிக்கின்றது. தந்தை இந்த ஆன்மீக பலத்தால் நம்மை விஸ்வத்திற்கே எஜமானன் ஆக்குகின்றார்.
நாம் சதா ஆரோக்கியமடைவதற்காக தந்தை கட்டாயப்படுத்தி வருமானம் அடைய வைக்கின்றார். சாப்பிடும்போதும் குடிக்கும் போதும் போகும்போதும் வரும்போதும் துணி துவைத்துக் கொண்டிருந்தாலும் புத்தியோகம் தந்தையின் நினைவில் இருப்பதற்கான பயிற்சியை நாம் செய்கின்றோம். தந்தையை நினைவு செய்யும் பொழுது நாம் சதோப்பிரதானமாகின்றோம். பிறகு இந்த சரீரம் கூட விடுபட்டு விடுகின்றது. நாம் திரும்ப வீட்டிற்கு செல்வதற்கு தயாராகின்றோம். இப்போது நாம் ஒரே ஒரு தந்தையை நினைவு செய்கின்றோம். நம் அனைவருக்கும் தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைவதற்கு உரிமை இருக்கின்றது. நம்மை ஆத்மா என உணர்ந்து ஆத்ம அபிமானியாகி தந்தையை நிரந்தரமாக நினைவு செய்வதால் பாவங்கள் அழிந்து கொண்டே போகின்றன. கர்மத்தின் கூடவே நினைவின் சமநிலை இருக்கும் பொழுது ஒவ்வொரு கர்மத்திலும் தானாகவே வெற்றி பிராப்தியாகின்றது. நமக்கு கர்ம பந்தனத்திலிருந்து நாம் விடுபட்டதால் கர்மாதீத் நிலையை அடைகின்றோம். முரளியை கேட்டு நாம் பிறருக்கு சொல்கின்றோம். நாம் படிப்பதுடன் படிக்க வைக்கவும் செய்கின்றோம். நாம் கல்யாணக்காரியாக ஆகின்றோம். பேட்ஜானது தூதுவரின் அடையாளமாக இருக்கின்றது. அதனால் இதை நாம் சதா அணிந்திருக்கின்றோம். உலகின் அமைதியை ஸ்தாபனை செய்வதற்காக நாம் நினைவு யாத்திரையில் இருக்கின்றோம்.
தந்தையின் பார்வை எல்லையற்றதாக இருக்கின்றது. முழு உலகத்தையும் தூய்மையாக்குவதற்கு தந்தை நமக்கு சக்தி கொடுக்கின்றார். அப்படிப்பட்ட தந்தையை நாம் பின்பற்றி உதவியாளராக ஆகின்றோம். கர்மம் மற்றும் நினைவின் சமநிலை மூலமாக கர்மாதீத் நிலையை அனுபவம் செய்யும் கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்ட ஆத்மா நாம். பரமாத்மாவின் அன்பு மட்டும்தான் காலத்தின் மணியாக இருப்பதை உணர்ந்த ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.